இந்தியாவின் குழந்தைகள் பள்ளி ப்ரீ ஸ்கூல் பிரிவில் ஆழ்ந்த நிபுணத்துவமிக்க முன்னணி நிறுவனமான யூரோகிட்ஸ் தனது பாடத்திட்டத்தின் எட்டாவது பதிப்பான ஹுரேகாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்துவதை உணரச் செய்யும் பாடத்திட்டமாக அறிமுகப்படுத்தியுள்ள இது உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ப்ராஜெக்ட் ஜீரோவினால் ஈர்க்கப்பட்டு இப்பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருப்பதோடு நம் நாட்டின் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் முழுமையான வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதன் தொடர் செயல்பாடுகளை கோவை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தும் விதமாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், யூரோ கிட்ஸ் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டில் இருநூற்றி பத்து புதிய மையங்களை திறக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் முன்னூறு மையங்களை தொடங்கவும் இலக்கு நிர்ணயித்துள்ளதையும் சுட்டிக்காட்டினர். குழந்தை கல்வி ப்ரீ ஸ்கூல் செயல்பாட்டில் முன்னணி வகிக்கும் யூரோ கிட்ஸ் தனது புதிய பாடத்திட்டமாக ஹுரேகா எனும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. குழந்தை கல்வி திறன்களை வளர்ப்பதில் முன்னணியில் உள்ள யூரோ கிட்ஸ் ஹுரேகா எனும் புதிய பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் லைட் ஹவுஸ் லேர்னிங் நிறுவனத்தின் ப்ரீ கே பிரிவு தலைமை நிர்வாக அதிகாரி ஷெஷாஷை மற்றும் பாடத்திட்ட மேம்பாட்டு பிரிவின் தலைவர் டாக்டர் அனிதா மதன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர்.